வணக்கம். பிரபஞ்சத்திற்கும் பஞ்சபூதத்தின் நீருக்கும் நன்றி. நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்த்து வந்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. கோல்டு ட்ரேடிங் மார்க்கெட்டில் நம்ம டெய்லியுமே உங்களுக்கு மார்னிங் செஷன்லேயுமே ஈவினிங் செஷன்லேயுமே மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி இருக்கும், எப்படி மார்க்கெட் நம்ம வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் பீஸ்ஃபுல்லான ப்ராஃபிட் புக் பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். டெக்னிக்கலாக நம்ம எந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம கூட ட்ராவல் பண்ண அனைத்து ட்ரேடர்ஸ்க்கும் தெரியும். புதுசாக நம்ம ட்ரேடிங்கில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்திருக்க அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. புதிய சப்ஸ்கிரைப் அனைவருக்கும் நன்றி. நம்ம சொல்கிற ஒரே விஷயம் அப்படின்னா learning and discipline and strategy, இந்த மூணு விஷயத்தையுமே நீங்கள் ரெகுலராக வந்து எல்லா நேரத்துலையும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். எஸ்டர்டே வந்து 7 PM market வந்து நம்ம சொல்கிற மாதிரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறம் இன்றைக்கி மார்க்கெட் அப்கமிங் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். எஸ்டர்டே 7 PMல நான் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், மார்க்கெட் ஒரு புல் பேக் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். எஸ்டர்டே வீடியோ போய் பார்த்து வீடியோ பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். எஸ்டர்டே வீடியோ நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, உங்களுக்கு மார்க்கெட் ஒரு செல்லிங் நடந்து எகைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பை ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு செல்லிங் அப்படிங்கிற போது 4450 to 58 அப்படின்னு செல்லிங் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மார்க்கெட் வந்து இந்த லெவலுக்கு வந்துட்டு மார்க்கெட்டு எகைன் ஒரு பை ஆச்சு. ஓகேங்களா? நம்ம ஈவினிங் செஷனில் வந்து மேக்ஸிமம் கால் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா ரிஸ்க் அதிகமாக இருக்கிறனால நம்ம வந்து morning session, Asian session, London செஷன்லையுமே வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரேடிங் வந்து முடிச்சிருவோம், ப்ராஃபிட்டபுளாக முடிச்சிருவோம். சரிங்களா? யூஎஸ் செஷனில் வந்து மேக்ஸிமம் ப்ரொவைட் பண்ணுறதில்ல, ரிஸ்க்கு அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ரிஸ்க் அக்செப்டபிள் பண்ணால் நீங்கள் வந்து ட்ரேட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம். கால்ஸ் வந்து அந்த டைமுக்கு வராது நமக்கு. ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் தான் உங்களுக்கு நம்பர் இருக்குது, ஏதாவது டவுட்னு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். சரி, இனிமேல் மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முக்கியமாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நிறையா சேனலில் நிறைய நியூஸ் வரும், நிறைய எக்கனாமிக் ஃபோர்காஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து பெருசாக செல்லாக போகுது, மார்க்கெட் இதுக்கு மேலே போகாது, நல்லா இறங்கும் அப்படின்னு மாதிரி எல்லாமே அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. நிறைய நியூஸ் சேனலில் நிறைய நியூஸ் மாறி மாறி வந்துட்டுருக்கு, எல்லாம் பார்ப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் டெக்னிக்கலாக நம்ம வந்து பார்க்குற போது மார்க்கெட் என்ன நடக்கும் அப்படின்னா, அப்கமிங் டேஸ்லேருந்து நாளைக்கு வந்து ஃப்ரைடே மார்க்கெட் மார்னிங் ஓப்பன் ஆகும். அது வந்து எந்த அளவுக்கு போகும் அப்படி இறங்கு அப்படின்னா, செல்லிங் நடக்கும் அப்படின்னா நம்ம ஒரு எதிர்பார்ப்புக்கு எல்லாருமே ஒரு செல்லிங் நடக்கும் அப்படின்னு நம்ம ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியை வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி செல் ரைஸ் தான் பை அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸ்டாப் லாஸ் ட்ரேடிங் கிடையாது. மார்க்கெட் எங்கே இறங்கினாலுமே எந்த இடத்துல வந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகும், எங்கே என்ட்ரி அக்யூரேசி ஆகும் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண சொல்கிறோம். நம்ம சொல்கிற விஷயம் எல்லாமே மார்க்கெட்டில் 90% எபோவ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துகிட்ருக்கு. ஒரு 10%ல் நம்ம வந்து நியூஸ் மார்க்கெட்டில் நம்ம வந்து கீழே மார்க்கெட் போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ட்ரேடிங் அப்படிங்கிறது ரிஸ்க் எல்லா நேரத்துலையுமே, ப்ராஃபிட் அப்படிங்கிறது எல்லா நேரத்துலையுமே கிடைக்காது. ரிஸ்க் அப்படிங்கிறது நம்ம தாண்டி ப்ராஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் எடுக்கிற ட்ரேடை ஒருமே ட்ரேடுமே வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால் பொறுமையாக மார்க்கெட் அனலைஸ் பண்ணிவிட்டு ட்ரேட் எடுங்க அப்படிங்கிறத சொல்கிறோம்.
சரி, நாளைக்கு ஃப்ரைடே மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்னா, என்னோட நம்ம சொல்கிற விஷயம் எல்லாமே வந்து அக்யூரேட்டாக வேலை செய்யாது. ஒரு 90% அளவுக்கு இருக்கும். மார்னிங் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ மார்க்கெட் க்ளோஸ் ஆகிக்கிற ப்ரைஸ் வந்து 4477 க்ளோஸ் ஆயிருக்கு. எகைன் மார்க்கெட் வந்து ஒரு செல் ரைஸ் ஆகும் அப்படின்னா நம்ம எது போகும் அப்படிங்கிற பார்க்குறபோது இந்த மார்க் 4470லேருந்து மார்க்கெட் உங்களுக்கு ஒரு ரிவர்சல் ஆகிற பட்சத்தில் 4430 அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் பாயிண்ட்டை பார்க்குறோம். சரிங்களா? 4430 அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் பாயிண்ட்டாக நடக்கிறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட் வந்து பையே ஆகிட்டு இருக்காது. சரிங்களா? ஆனால் செல்லிங் நடக்கிற வாய்ப்புகள் அதிகமாக எதிர்பார்க்குறோம். 4430 அப்படிங்கிறது இன்னும் வந்து அடுத்து நம்மளோட பையிங் பாயிண்ட்டை பார்க்குறோம். 4430 28 to 30 அப்படிங்கிறது ஒரு பை டிப்பாக பார்க்குறோம். இந்த இடத்துல என்னோடய டெக்னிக்கல் படி நான் ஓன் இந்த இடத்துல நான் வந்தால் பை பண்ணலான்னு இருக்கேன். இது என்னோடய ரூல். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி வந்து கொடுத்துருக்கேன், எஸ்டர்டே கொடுத்துருக்கேன். இந்த இடத்துக்கு வந்தால் தான் பை பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். மார்க்கெட் எங்கே போனாலும் நம்மளுக்கு கவலை இல்லை. ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கடுத்து மார்க்கெட் செல்லிங் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். மார்க்கெட் ஒரு ரிவர்சல் கொடுத்துட்டு திரும்ப மார்க்கெட் பை ஆகும். பை ஆகிட்டு எகெயின் வந்து நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணிடுவோம். அதுலேருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆச்சுன்னா அடுத்த செல்லிங் பாயிண்ட் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4365 to 70. சரிங்களா? இந்த செல்லிங் பாயிண்ட் வர மார்க்கெட் வந்து பை ஆகாது அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. ஓகேங்களா? ஏன் சார் இப்படி கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னா, டெக்னிக்கல் பிரகாரம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இந்த லெவலுக்கு வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அதிகபட்சம் ப்ராஃபிட்டுக்கு வாய்ப்பு நிறைய கிடைக்கும். அதாவது 4460 to 70 அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு பை டிப் 4460 இருந்து 4470 அப்படிங்கிறது ஸ்ட்ராங் பை டிப் லெவலில் நான் பார்க்குறேன். என்னோட டெக்னிக்கல் பிரகாரம் அடுத்த பை டிப் என்னோட இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறேன். சரிங்களா? என்னோட ட்ரேடர்ஸ்க்கு நான் இதை இப்போ உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நம்ம ஃபுல்லாக அக்யூரஸியாக 100% இல்லாட்டியும் கூட ஒரு 90% எப்போ நம்ம சொல்கிற விஷயங்கள் மார்க்கெட் நடக்கு அப்படிங்கிறத என்னோட கருத்து. ஓகேங்களா? நடந்துகிட்ருக்கு, இனிமேல் நடக்க போகிறதோ அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு. ஓகேங்களா? இது 4460 to 70 by tip எதிர்பார்க்குறேன். 4430 28 30 பை டிப் எதிர்பார்க்குறேன். சரிங்களா? இதுக்கு இடையில என்ன சார் பண்ணலாம், பை பண்ணலாம் வேண்டாமா அப்படின்னா, நீங்கள் வந்து மினிமம் மார்ஜின் வச்சுக்கிறவங்க மேக்ஸிமம் வந்து லாட் சைஸ் வந்து உங்களுக்கு குறைச்சி ட்ரேட் பண்ணுங்கள். எபவ் $1000 USD வச்சுக்கிறவங்க லாட் சைஸ் அதிகமாக போட்டு தம்ப் பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கேபிட்டல் வந்து 20% அளவுக்கு நீங்கள் ட்ரேட் எடுத்து பழகுங்க. அப்போ தான் வந்து நம்ம market selling market every selling மார்க்கெட்டில் நம்ம ட்ரேட் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது நீங்கள் ஒரு ட்ரேட் எடுத்துகிட்டு ஒரு 4 ட்ரேட் ஒரே ப்ரைஸில் ஒரு 4 என்ட்ரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கேபிட்டல் வந்து கண்டிப்பாக லூஸ் ஆகும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஒவ்வொரு என்ட்ரியாக எடுங்க. சரி, 4 என்ட்ரி $1000 இருக்கிறவங்க ஒரு 4 என்ட்ரி போடுங்க. லோ மார்ஜின் வச்சு 4 என்ட்ரி போடலாம். அதான் $40 இறங்குறதுக்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா? அது என்னோட கைண்ட் சஜஷன். ஓகேங்களா? 4460 to 70 வரைக்கும் மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆச்சுன்னா கண்டிப்பாக பை ஆக வாய்ப்பு இருக்குது. இதுலேருந்து மார்க்கெட்டு ஒரு புல் பேக் எடுக்கும். 4460லேருந்து மார்க்கெட் ஒரு புல் பேக் எடுத்தோன்னா திரும்ப 4500 வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். 4500ங்கிறது ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்ட்டு. சரிங்களா? 4500 பிரேக் ஆகிறது அவ்வளோ சீக்கிரம் ஆகாது. எஸ்டர்டே நான் சொல்லியிருந்தேன் 4520 பிரேக் அவுட் ஆகும் அப்படின்னு ஆகலை. ஒரு செல்லிங் நடக்கும், நடந்தால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து பையாக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த 4460 500 4500ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் பையாக பார்க்குறேன். ஓகே, ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக பார்க்குறேன் 4500.
ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு அப்படிங்கிற இந்த லெவலில் நான் எதிர்பார்க்குறேன். இது ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்ட்டு. ஓகேங்களா? இந்த ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்ட்டை பிரேக் பண்ணி அவ்வளோ சீக்கிரம் மார்க்கெட் போகாது. சரிங்களா? எல்லாம் செல்லர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டில் வந்து நான் ஸ்ட்ராங்காக செல் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் வந்து 4800ங்கிறது ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படிங்கிறத பார்க்குறேன். 4220, 4428 to 30 buy level. Again வந்து 4460 to 70 by லெவலாக பார்க்குறேன். சரிங்களா? அப்கமிங் வீக்கில் நான் பார்க்குறேன். ஓகே, நாளைக்கு ஃப்ரைடே மார்க்கெட்டில் வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது. ஒரு செல்லிங் நடந்தாலுமே 4428 30 பை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது என்னோட டெக்னிக்கல் பிரகாரம் நான் சொல்கிறேன். எகைன் பொறுத்த வரைக்கும் 4460, 4470 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட் பாயிண்ட் அப்படிங்கிறது. கீழே மார்க்கெட் உங்களுக்கு மண்டே டு டியூஸ்டே வரைக்கும் அந்த மார்க்கெட் அந்த லெவலில் போச்சுன்னா நம்ம வந்து அங்கே போய் எடுக்கலாம். அப்படியே ஒரு 30 to 25 to 30% அளவுக்கு மார்க்கெட் ஒரு செல்லிங் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ப்ராஃபிட் புக்கிங் நடக்க வாய்ப்பு இருக்குது. நியூஸ் மார்க்கெட் அப்படிங்கிறது அதிலோட வந்து நியூஸ் வந்தால் மட்டும்தான் பெருசாக ஒரு $150 to $200 அளவுக்கு இறங்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு 20% இறங்கும். சரிங்களா? ஒரு $80 to $90 அளவுக்கு இறங்கி திரும்ப ஏறக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத என்னோட டெக்னிக்கலான வியூ பார்க்குறேன் நான். என்னோட சொந்த டெக்னிக்கல் வியூவில் நான் சொல்கிறேன். நீங்கள் லேர்ன் பண்ணிக்க மார்க்கெட்டை எந்த அளவுக்கு லேர்ன் பண்ணி அந்த அளவுக்கு தான் மார்க்கெட் நீங்கள் வந்து டெய்லியுமே வந்து ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜியை வச்சு பயன்படுத்தினா தான் நீங்கள் ப்ராஃபிட்டபிள் எடுக்க முடியும். நம்ம சொல்லிக் கொடுத்து வந்துட்டு புதுசாக வந்து ட்ரேடர்ஸ்க்கு எல்லாமே டிசிப்ளின் நான் எப்படி பண்ணணுங்கிறத சொல்லிக் கொடுக்குறோம். ஃப்ரீ டெலிகிராம் லிங்க் ஜாயின் பண்ணிக்கங்க. நம்ம சேனல் தொடர்ச்சி வாட்ச் பண்ணுவாங்க. இந்த சேனல் முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிவிட்டு தெரிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மார்னிங்கில் வந்து 7 AM market எப்படி இருக்குது அப்படிங்கிறத 4:30 மார்க்கெட் ஓப்பன் ஆகும். அரௌண்ட் 6:30க்கு நம்ம வந்து மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து அடுத்த செஷனில் நம்ம இன்ட்ராடே மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்ப்போம். இது ஓவராலாக நான் வந்து சொல்கிறேன் ட்ரேடிங் கோல்டு ட்ரேடிங்கோட செட்டப் இது. மார்க்கெட் செல் ரைஸ் நடந்து எங்கே பண்ணலாங்கிறத சொல்லியிருக்கேன். எகைன் வந்து மார்க்கெட் பண்ணி செல் ஆச்சுன்னா கூட மறுபடியுமே நம்ம செல் டிப் எங்கே கிடைக்கும், பை எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத டுமாரோ மார்க்கெட் எப்படி ஓப்பன் பார்த்துட்டு ஈவினிங் வீடியோலாம் பார்த்துலாம். மார்னிங் செஷனில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மார்னிங் 7 AM வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you.